ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம 50 ரூபா சாப்பாடு கடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சாப்பாடு எங்கே இருக்குது அப்படின்னா, மயிலாப்பூர் சாய்பாபா கோவில் பக்கத்தில் லேண்ட்மார்க் அங்கே தான். அங்கே போனீங்கன்னா மதியம் டைமில் 50 ரூபா சாப்பாடு கடை அங்கே எப்பயுமே இருக்கும். அங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம வீட்டில் சாப்பிட்ற போலவே எல்லாமே இருக்கும். மீன் குழம்பு, கறி குழம்பு, சாம்பார், ரசம், வத்த குழம்பு, முட்டை, காலிஃப்ளவர், வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான். நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டாலும் 50 ரூபா தான், சைடிஷ் சாப்பிட்டாலும் 50 ரூபா தான். இந்த 50 ரூபா சிக்கன் தொக்குலாம் இருக்குங்களே, வேறு லெவல். சான்ஸே இல்லை. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். 50 ரூபாய்க்கு சிக்கன் தொக்குலாம் நிறைய கொடுக்குறாங்க. ப்ளஸ் ஒரு ஆள் நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். நிறைய பேர் வந்து டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். 50 ரூபாய்க்கு இது எல்லாமே ஒர்த்து தான். குழம்புலாம் பாருங்கள், நம்ம வீட்டில் எப்படி செய்வாங்களோ அந்தமாரி நல்லா திக்காக இருக்குது. தண்ணியெல்லாம் இல்லாமல் பீஸ்லாம் இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் பார்த்தேன், சாப்பிட்டேன், நல்லா இருக்குது. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்தது, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. மீன் வறுவல்லாம் கூட அங்கே இருக்குது. மீன் வறுவல் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. அதுவும் 50 ருபீஸ் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். சைடிஷில் வந்து மீன் வறுவல், முட்டை, முட்டை ஆம்லெட்டு, அப்புறம் சிக்கன் தொக்கு, இது எல்லாமே வச்சுருக்காங்க. ரேட் நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நம்ம வீட்டில் சாப்பிட்ற ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆள் திருப்தியாக சாப்பிட்ற போல தான் சாப்பாடு இருக்கும். எக்ஸஸாக கேட்டாலும் கொடுக்குறாங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். Thank you friends.